Format numerology நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவில் நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்றைக்கி ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து மக்கள் நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்குது சார். ஜோதிடம் இருக்குது, கைரேகை இருக்குது, நாடி ஜோதிடம் இருக்குது, ஓலைச்சுவடி படிக்கிறாங்க, அதுக்கப்புறமா வந்து பிரசன்னம் இருக்குது, உங்களுடைய FORMAT NUMEROLOGY இருக்குது.
பிரசனம்
இப்போ இத்தனை விஷயங்கள் இருக்குது. ஒரு மனுஷன் வாழணும் இல்லை சந்தோஷமாக வாழணும்னா எதை பின்பற்றுறது, இது எல்லாத்தையுமே ஒரு மனிதன் வந்து பார்க்கணுமா அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க சார். நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க சார்?
நியாயமான கேள்வி தான். ஏன்னா மனிதனுடைய பாடி, உடம்பு, கண்ணு முக்கியமா, ஹார்ட்டு முக்கியமா, கிட்னி முக்கியமா, ஹெட்டு முக்கியமா, கைகால் முக்கியமா? எல்லாம் தாங்க முக்கியம். அப்படி தான் எல்லோரும் சொல்ல போகிறோம். இதில் வந்து நான் புதுசாக ஒரு கருத்தை சொல்ல போகிறேன், அதில் ஒன்றும் சின்ன குழந்தையே சொல்ல போகுது. அப்போது அதெல்லாம் சரிங்க, அது வேறு இது வேறங்க. இது வந்து லைஃப்பை பற்றி கேட்குறோம், எல்லாம் ஒன்று தாங்க. அதுவும் லைஃப் தாங்க, இதுவும் வாழ்க்கைக்கு எல்லாம் கனெக்டிவிட்டி தான். ஆனால் என்ன ஒன்று ஒரு சின்ன சின்ன அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு இது இருக்குது இல்லையா, அதை மட்டும் நான் சொல்கிறேன். ஜாதகம், numerology, கைரேகை, நாடி ஜோதிடம், பிரசனம், அடுத்து FORMAT NUMEROLOGY, இவ்வளவும் ஒரு ஆள் பார்க்கணுமா? பார்த்தா தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்க போதான் அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. ஜாதகம் பார்க்கணுமா? கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக முன்கூட்டியே சொல்லக்கூடியது ஜாதகம் தான்.
ம்.
உங்களை முன்கூட்டி எச்சரிக்கை கொடுக்குது அது, இதெல்லாம் நடக்கும், ஜாக்கிரதையாக இருங்கன்ட்டு. அது ஜாதகம் வேணும். numerology, பொதுவான numerology நம்ம ஃபார்மேட்டை சொல்ல, நியூமராலஜினா ஜாதகத்தை ஒட்டியே பார்க்குறவங்க நியூமராலஜியும் பார்க்குறாங்க. அதை ஜாதகத்தை பேஸ் பண்ணியே தான் பார்ப்பாங்க அவங்களும். எப்படி பார்ப்பாங்க? 1ன்னா சூரியன், 2ன்னா சந்திரன், 3ன்னா குரு, 4ன்னா ராகு, 5ன்னா புதன், 6ன்னா சுக்கிரன், 7 கேது, 8 சனி, 9 செவ்வாய். அதை கனெக்டிவிட்டியோடு தான் பார்ப்பாங்க. அது அந்த numerology. அந்த ஜாதகத்தில் என்ன சொல்லுதோ அதை அப்படியே இதில் கனெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு உண்டானது அதுவும் தெரிஞ்சுக்கலாமா? சொன்னால் என்ன இருக்குது, நல்ல விஷயத்தை தானே சொல்ல போகிறாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. கைரேகை அதை பார்க்கலாமா? தவறு இல்லை. கைரேகையில் ஒரு இருக்குது சார். ஒவ்வொன்றுக்கும் சுக்கிரமேடு, சூரியமேடு எல்லாம் அது கைக்குள்ளே அடங்கியிருக்கும். நம்மளுடைய இந்த கோடு போகுது பார்த்தீங்களா, சுக்கிரமேடு கோடு. இந்த கோடு வந்துட்டு ஆள்காட்டி விரலுக்கு நேராக போயிடுச்சுன்னா வாழ்க்கை மிக உயர்ந்துக்கு போக போகுது. இப்படி நிறைய சொல்லலாம்.
அது கைரேகையில், அதுவும் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். தெரிஞ்சுக்கிட்டால் என்ன இருக்குது, தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நாடி ஜோதிடம், அதுவும் பார்க்கலாமா? ஓ, உங்கள் கைரேகை நீங்கள் கொண்டு போய்ட்டு உங்கள் கைரேகைகள் வச்சுனாக்கா கரெக்டாக நீங்கள் யார், நீங்கள் எப்போ பிறந்தீங்க, உங்கள் முன்னோர்கள் என்ன, உங்கள் அம்மா அப்பா பேர் என்ன, உங்கள் பேர் என்ன, எந்த ஜென்மத்தில் இருக்கிறீங்க, முன் ஜென்மத்தில் என்னவா இருந்தீங்க, மொத்த கதையை நாடி ஜோதிடத்தில் சொல்லிடும். பிரசனம், அதில் என்ன சொல்ல போகுது? உங்கள் பிரச்சனை என்னங்கிறது உங்களுக்கே தெரியாது. உங்கள் பிரச்சனை எங்கே உருவாச்சுன்னு தெரியாது. ஏன்னா ஒரு பிரச்சனைக்கே வந்து ரிஷி மூலம் நதி மூலம்னு ஒன்று இருக்குது. அது பிரசனத்தில் சொல்லிடும். உங்கள் பிரச்சனை எங்கே உருவாச்சு, உங்கள் பிரச்சனை ஏன் உருவாச்சு, உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை நீங்கள் ஏன் இருக்கிறீங்க, மொத்த கதையும் பிரசனம் சொல்லிடும். வித்து சொல்யூஷனும் சொல்லிடும், கொடுத்துரும். அதெல்லாம் கரெக்டாக தான் சொல்லிட்டீங்க. ஃபார்மெட்டை பற்றி சொல்லிவிடு வரேன். கடைசியாக தான் FORMAT NUMEROLOGY சொல்லணும். உங்கள் FORMAT NUMEROLOGY என்ன சொல்ல போகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. FORMAT NUMEROLOGY நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ என்கிட்ட ஒருத்தர் வராங்கன்னு சொன்னாவே நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வரீங்க. இங்கே கடைசியாக தான் வரீங்க. ஒரு 100 பேர் 200 பேர் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்களே ஒரு குட்டி ஜோசியராக தான் வரீங்க. அது உண்மை தானே?
உண்மைதான் சார், உண்மை.
மொத்தத்தையும் கரைச்சி குடிச்சு நீங்கள் நினைப்ப நீங்கன்னு சொல்கிறது ஜென்ஸே இல்லை, லேடிஸே இன்றைக்கி அவ்வளோ பெரிய விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஃபோனில் சும்மா அப்படியே தர தர தரன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவங்க பேசி முடிக்கிறாங்க. நம்ம இப்போ யார்கிட்ட பேசணும்? ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்கிட்ட பேசணுமா, ஒரு ஜோசியிட்ட பேசணுமா, நமக்கு டவுட் வருது. அந்த அளவுக்கு அவ்வளோ நாலேஜ் வச்சுருக்குறாங்க. ஒன்றும் தப்பு இல்லையே, தெரிஞ்சு தான் வச்சுருக்கணும். FORMAT NUMEROLOGY என்ன சொல்ல போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது அவ்வளோத்தையும் சேர்த்து FORMAT NUMEROLOGY ஒரு புத்தகமாக அமைச்சிருக்கோம். எப்படி? ஏன்னா நாடி ஜோதிடம் போய் பார்க்குறீங்க இல்லையா, அது சொல்லுது உங்கள் பேர் என்னன்னு சொல்லும்னு சொன்னோம் இல்லையா, உங்களுடைய பெற்றோர்கள் பேரும் சொல்லும், உங்களுடைய முன்னோர்களுடைய இது, நீங்கள் இப்போ எந்த பூர்வ ஜென்மத்தில் என்னவா இருக்கிறீங்க, மொத்த கதையை சொல்லணும்னு சொல்லணும் இல்லைங்களா. உங்களுக்கு நான் பேரை மாற்றிருக்கிறேன் அப்படின்னு என்றால் நான் மாற்றின பேர் நாடியில் போயிருக்கும். பொதுவாக நாடி ஜோதிடத்தை யார் எழுதுனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள், யோகிகள், முனிகள், ரிஷிகள் ஒவ்வொருத்தரும் எழுதியிருக்கிறாங்க. எப்போ பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனுஷன் பிறக்கிறது முன்னாடியே, நம்ம பிறக்க போகிறத முன்னாடி எழுதி வச்சுட்டது, பேரே எழுதி வச்சுருப்பாங்க. நான் பேரை மாற்றி என்ன பேர் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியாது. நான் கொடுத்த பேர் நாடி ஜோதிடத்துக்குள்ளே இருக்கும். அதில் எனக்கு ஒரு நாடி ஜோதிடம், ஐயப்பன் நாடி ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. நல்ல பழக்கம்னு வைங்களேன்.
அதில் நானும் கேட்டிருக்கேன், என் சன்னும் போய் கேட்டிருக்காரு. அப்பா சொல்கிறது அதை நானும் கேட்டிருக்கிறேன். எப்படி நாடியில் வருது?
ம்.
அப்போ அது உண்மையிலே தெரியாதுன்ட்டார் அவர். உண்மையிலே தெரியாது. இதெல்லாம்னா சிவபெருமானுடைய ரகசியங்கள். அவர் ரகசியத்தை யாரும் கண்டறிய முடியாது. அவர் எதை சொல்ல போகிறாரு, எதை செய்கிறாரு, எதை செய்யுது ஒன்றுமே கண்டறிய முடியாது. இது ஏதோ ஒரு ரகசியம் உள்ளே இருக்குது. இந்த ஃபார்மல் நியூமராலஜிக்கும் நாடிக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நான் நினச்சிட்டு இருக்கட்டும். அதனால தான் இந்த நாடி ஜோதிடத்துக்கு இவ்வளோ பவர் சொல்கிறேன். நம்ம ஃபார்மேட்டுக்கு அதுக்கும் பவர் சொல்லுவேன். அடுத்து பிரசனம் நான் முதல்ல சொல்லிட்டேன் சார். பிரசனத்துக்கு சோழி போட்டு பார்க்குறாங்க, அதிலெல்லாம் சொல்யூஷன் கொடுக்குறாங்க, தீர்க்க முடியாத பிரச்சனையும் தீர்த்து கொடுக்குறாங்க. அது பிரசனம். ரெண்டாவது, உங்கள் பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சுது, அதுக்கு ரிஷி மூலம் எங்கே நதி மூலம்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் பிரசனத்தில் சொல்லிடுவாங்க.
ம்.
பொதுவாக ஒரு பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சுது தெரியாமல் இருக்கும், எதனாலும் உருவாச்சுன்னு தெரியாது. ஆனால் அதையும் தீர்த்துடுவாங்க. உங்கள் ஃபார்மட் நியூமராலஜியில் என்ன, இங்கேயும் பிரச்சனை இருக்குது. என்ன அவங்க சோழி போடுவாங்க, நாங்கள் சோழி போட தேவையில்லை. நான் அப்போ எப்படி பிரச்சனை சொல்கிறீங்க? உங்கள் தேதி மாதம் வருஷம் கூட்டுன்னு இந்த நாலும் கூட்டினா 4 நம்பர் இல்லையா? நாலுத்தையும் கூட்டுங்க 5வது நம்பர் வரும். அதான் பிரசன்ன நம்பர். அதுதான் பிரசன்னம். அதை நான் வெளியே சொல்லிக்கிறது இல்லை. அங்கே சொல்யூஷன் கொடு.
அப்போது இந்த ஃபார்மட் நியூமராலஜிக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு சார்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சோழி போட்டு என்ன பிரசனங்கிறது கேரளாவில் தான் வந்துட்டு இப்போ சோழி போட்டு பார்ப்பாங்க.
ம்.
எனக்கு அது போடணும்னு அவசியம் இல்லை, நம்ம அதை தாண்டினது. ஸோ இந்த ஃபார்மல் நியூமராலஜி இவ்வளோ அடங்கியிருக்கு. ஏன் தெரியுங்களா? இதை கொடுத்தது இதுக்கு குருவே வேறு யாரும் கிடையாது, சிவபெருமான் தான்.
என்ன சார், நம்மளுடைய முந்தைய பதிவில் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி எண்கள், நம்பர்ஸ், லெட்டர்ஸ் இதெல்லாம் வந்து மனிதன் வந்து உருவாக்குனது, இதை வச்சு எப்படி நீங்கள் பலன்கள் சொல்ல முடியும், மனுஷனே மனுஷனுக்கு பலன் எழுதிக்கிறானா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்வியை நான் வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதுக்கான பதிலை கொடுத்துட்டீங்க சார்.
அதனால் வந்து இது சிவபெருமான் கொடுக்கப்பட்டது. அதனால தான் நான் வந்துட்டு எல்லாத்துக்கும் குரு இருப்பாங்க, ஒரு ஒரு இதுக்கும். எனக்கு குரு அவர் தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த புத்தகத்தை நான் எழுதும் போகும்போது, ராஜாஸ் நியூமராலஜின்னு புத்தகம், இந்த புத்தகத்தை நான் எழுதும் போகும்போது இன்றைக்கி கூட ஒருத்தர் ஆஸ்திரேலியாலேருந்து மலேசியாலேருந்து வந்தாங்க. அவங்க ஃபேமிலி ப்ராப்ளம் எனக்கு தெரியும். என்கிட்ட ஃபோனில் நிறைய பேசினாங்க. அதுக்கு நான் கவலைப்படாதீங்க எல்லாம் சொல்கிறேன் அப்படின்ட்டு இருந்தேன். அவங்க அதில் உடன்படலை. அவங்க நான் நேர்லேயே வருவேன்ட்டாங்க. நேரில் வந்து பார்த்தாங்க. அப்போ புத்தகத்தை எடுத்து கையில் கொடுத்துட்டேன், ராஜாஸ் numerology. மொத்தமே அப்படியே இல்லை, அது உள்ளே அப்படியே இருக்குது. என்ன சார் மொத்தத்தில் 5 நிமிஷத்தில் மேட்ரு முடிச்சிட்டிங்க, அவ்வளோ உள்ளே இருக்குது, அவங்க ஃபேமிலி மேட்ரு உள்ளே இருக்குது. ஆடி போயிட்டாங்க. ராஜாஸ் numerology ஒரு புத்தகம் இருக்குது, காமிக்கிற முடிக்கும் போது எடுத்து காட்டுறேன். அந்த புத்தகத்தில் அவ்வளோ எழுதியிருக்கேன். நீங்கள் உலகத்தில் இப்போ 1000 கோடி மக்கள் இருக்காங்க, 1000 கோடி மக்களினுடைய வாழ்க்கையே அந்த புத்தகத்தில் ஒரு ஃபார்மேட்டு மாதிரி இருக்கும். அதை போட்டால் பதில் வந்துடும்.
எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ஃபார்மெட்டாவை அந்த ஃபார்முலாவை எனக்கு எப்படிங்க தெரியும்?
ம்.
நானும் பெரிய சயின்டிஸ்டா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நானும் சராசரி ஆள் தான்.
அந்த இறைவன் அருள்னால தான் நீங்கள் அவருக்கு கோவிலே கட்டினீங்களா சார்?
ஆனால் ஆமாம், அதுதான் உண்மை. அப்போ அந்த புத்தகத்தை எழுதும்போது நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியாது. எழுதும்போது கூட சரி, இரவு ஆனாக்கா உட்காருவேன். அது கரெக்டாக டேபிள் அந்த ஒரு சின்ன சேர் மாதிரி இருக்கும், கீழே தான் தரையில் உட்காருவேன், எடுத்து வைப்பேன். விடிய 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 எழுதுவேன். என்ன எழுதும்போது எதுவுமே கிடையாது, ரெஃபரன்ஸ்லாம் கிடையாது. என் பாட்டு எழுதிக்கிட்டே இருப்பேன். எழுதுறதுக்கு முன்னாடி சென்டென்ஸ் உள்ளே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இது எழுதுறது நான் அப்படியே பார்த்து எழுதிக்கிட்டே இருப்பேன். எதை பார்த்து? அவர் சொல்கிறது வாய்ஸ் தான் வரும் எனக்கு. அவர்னா உடனே சிவபெருமான் உடனே அந்த ட்ரெஸ்ஸு கிரெஸ்லாம் உடுத்திட்டு சிவன் மாதிரி நின்று கொடுப்பாரா? அதுதான் அசரீரி தான். அது அசரீரி என்றாவே அது இறைவனுடைய வார்த்தை தான். அழகாக வந்து அப்படி அப்படியே எழுதி முடிச்சுட்டு அதுதான் ஃபார்மேட்டு. அப்போ அதுக்கு பவர் இருந்து தான் ஆகும். உங்கள் மொத்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் வந்து அதில் ஃபார்மேட் நியூமராலஜியில் உண்டு. அதனால் வந்துட்டு ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பார்க்கணும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பதில் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்குள்ள ஒரு பவர் இருக்குது, எதுவுமே இல்லாமல் இல்லை. ஸோ இதில் வந்துட்டு இவ்வளோத்தையும் ஒரு மனுஷன் பார்க்கணுமா? பார்த்தாலும் ஒன்றுமே தப்பு கிடையாதுங்க. அதுக்கு சொல்யூஷன் எங்கே இருக்கோ கரெக்டாக நம்ம அதை நோக்கி நான் வந்துட்டு எல்லாம் பண்ணாக்கா அது எல்லாமே நடக்கும். ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு கொடுத்த மெசேஜ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார். எல்லாருக்குமே வந்து ஒரு புதுமையான ஒரு பதிவாக இருந்திருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.